ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறை வரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். ஆளுங்க அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க, இன்றைக்கி நம்ம பதிவு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நடக்க அங்காள பரமேஸ்வரி உபாசனை. அங்காள பரமேஸ்வரி வச்சு அருளாக சொல்கிறது, அந்த அம்மாவை வச்சு அஷ்ட சித்துகள் ஆடுறது, மரணம் பெடனம் ஏதனம் தேசனம் இந்த மாதிரி விஷயங்கள் ஆடுறது தான் அஷ்டகர்மன்னு சொல்லுவாங்க. இது அங்காள பரமேஸ்வரியை வச்சு நம்ம பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அங்காள பரமேஸ்வரிக்கு தமிழ்நாட்டில் எங்கே கோயில்னாக்கா மூலாதாரம் விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர், செஞ்சி பக்கத்தில் இருக்குது. அந்த ஊர் தான் மேல்மலையனூர். அங்கே செம்படவர் சமுதாய மக்களுக்கு குலதெய்வமாக அந்த அம்மா அங்கே அருள் வழங்கிட்டுருக்காங்க. அந்த அம்மாவை 3 அவதாரத்தில் அங்கே வச்சுருக்காங்க. எப்படின்னாக்கா உள்ள மூலஸ்தானத்தில் நம்ம வந்து கருவறை ஊர்லேருந்து அங்காள அம்மன், அதே போல் இன்னொரு இடத்துல வந்து அந்த சுடுகாட்டுக்கு நேராக ஓலை கொட்டை கையில் வச்சுருப்பாங்க மயான காளி. அதை தாண்டி போனோன்னாக்கா இன்னும் அந்த அம்மாவுக்கு ஊஞ்சல் மண்டபத்தில் கீழே வந்து பாவாடராயன் இருப்பார். அவர் தான் அந்த அம்மாவுக்கூட பரிவார தேவதையில் காவல் தெய்வம். அதை தாண்டி இடது பக்கம் அம்பாளோட சன்னதிக்கு இடது பக்கத்தில் பார்த்தாக்கா பெரியாயி பெரியாச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு விஸ்வரூப சிலை படுத்து கிடக்கும். இதை வந்து அந்த ஆலயம் போனால் தரிசனம் பண்ணலாம். அதே அங்காள பரமேஸ்வரி உபாசனை எடுக்கிறவங்க, அருள்வாக்கு சொல்கிறவங்க, மயான காளி எதுவாக இருந்தாலும் சரி, இந்த நான் சொன்ன 3 தேவதைகளில் மலையனூர் போய் அங்கே வந்து என்னன்னாக்கா தரிசனம் பண்ணிட்டு வந்து இந்த சித்து எடுங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். சரிங்களா? வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அம்பாளோட காயத்ரி மந்திரம் சொல்கிறேன் பாருங்கள். ஓம் சங்கரப்பிரியாய நம, சக்தி தேவியே நம, ஓம் காளியா தேவியே நம. வாங்க காயத்ரி மந்திரம் சொல்லுங்க. ஓம் சங்கரப்பிரியாய ச வித்மகே சக்திஹஸ்தாய தீமகி தன்னோ அங்காள தேவி பிரசோதயாத். இது வந்து அங்காள ஈஸ்வரிக்கு உண்டான காயத்ரி மந்திரம். அது வாங்க எப்படின்னாக்கா மூல மந்திரம் சொல்கிற பாருங்க. பீஜாட்சரத்தில் ஓம் ரீம் சப்பும் கிளியும் ஐயும் ஓம் நசி நசி உம் இம் வசி வசி சிவ படு அம் உம் கம் சிம். இதுதான் இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்னன்னாக்கா பூஜை ஆரம்பிக்கும். அப்புறம் நீங்கள் ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்னன்னாக்கா காலையில் குளிச்சுட்டு அங்காளம்மன் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்து அன்றைக்கி விரதம் வந்துட்டு நைட்டு 8 மணிக்கு மேலே திரும்பவும் குளிச்சுட்டு ஒரு ரூம் இருந்தாலும் சரி, பூஜை அறை எங்கே இருந்தாலும் சரி, அந்த இடத்துல நல்லா மெழுகி கோலம் போட்டு நெய் விளக்கேற்றி எனக்கு இந்த அங்காளம்மன் எந்திரம் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த எந்திரத்தை என்னென்னாக்கா நீங்கள் ஒரு செம்பு தகட்டுலேயோ இல்லை வெள்ளி தகட்டுலையோ எதில் வேணாலும் வரையலாம். வரைஞ்சி பால், தயிர், நெய், பழம், பஞ்சாமிர்தம், இளநீர், எலுமிச்சம்பழம், கருப்பஞ்சாறு, விபூதி, சந்தனம் இது எல்லாத்தையாலையும் அபிஷேகம் செஞ்சுட்டு பட்டு வஸ்திரம் வச்சு அது மேலே இந்த எந்திரத்தை வச்சு ஊதுபத்தி கொளுத்தி வச்சு தேங்காய், பழம், வெல்லம், வெத்தலை பாக்கு, நெய்வேத்தியம் நல்லா பெரிய படையலாக போட்டு தூப தீபம் கொடுத்து என்னன்னாக்கா இந்த மாலா மந்திரத்தை 5 முறை சொல்லணும். ஹரிபோம் அங்காள பரமேஸ்வரி ரணபத்ரகாளி கபாலி சூலி ஓம் கிராமதேவி போன கட்டு பின்கட்டு இடது மானக்கட்டு வலது மானக்கட்டு 8 திக்கும் 16 கோணமும் கட்டினேன். என் எதிரே வந்த சர்பத்தின் வாய் கட்டினேன். பக்கத்தில் வந்த பகையாளின் உடலை கட்டினேன். உயிரை கட்டினேன். காமத்தை கட்டினேன். ஊர் காக்கும் கிராமதேவி ஆளை கட்டினேன். இதே கட்டு கட்டு குருநாதனுடைய கட்டு கட்டு உம்பட் ஸ்வக. இதை வந்து 5 தடவை சொல்லணும். மறுபடியும் சொல்கிற பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இந்த மந்திரத்தை நான் கொடுக்குறேன், போய் அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். மறுபடியும் நான் வந்து உங்களுக்கு வாய்ஸ் நோட்டாகவே இந்த பதிவில் போடுறேன். ஹரி ஓம் அங்காள பரமேஸ்வரி ரணபத்ரகாளி கபாலி சூலி ஓம் கிராமதேவி போன கட்டு பின் கட்டு இடது மான கட்டு வலது மான கட்டு 8 திக்கும் 16 கோணமும் கட்டினேன். என் எதிரே வந்த சர்ப்பத்தினது வாய் கட்டினேன். பக்கத்தில் வந்த பகையாளி உடலை கட்டினேன். உயிரை கட்டினேன். காமத்தை கட்டினேன். ஊர் காக்கும் கிராம தேவி ஆளை கட்டினேன். இதே கட்டு கட்டு குருநாதனுடைய கட்டு கட்டு உம்பட் சுவக. இந்த மந்திரத்தை, இது மாலா மந்திரம். இந்த மாலா மந்திரத்தை 5 முறை சொல்லணும். 5 முறை சொல்லிவிட்டு என்னன்னாக்கா அடுத்து மூல மந்திரம். இந்த மூல மந்திரம் தான் நமக்கு மெயின். மூல மந்திரத்தை சொல்கிறேன் பாருங்க. அம் உம் ஓம் இம் ரீம் சிம் ஓம் அங் எழுகா நசி வௌ கழுவா நசியும் மசியும் கிளியும் கிளி நான் நினைத்த பூதம் பேய் சூனியங்களை பிடி பிடி நசி நசி அசக்கு அசக்கு சியமவ நசி சவ்வும் கிளியும் ஐயும் உம் அம் சிம் ரம் நசி நசி உம்பட் சொக. இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு விபூதி போட்டாலும் சரி, தாயத்தை எது வேணாலும் செஞ்சு கொடுத்தாலும் எந்த ஒரு காரியங்களுக்கும் இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நம்ம என்னன்னாக்கா அருள்வாக்கு சொல்கிறத மற்ற காரியங்களும் செய்தால் 100% வெற்றிகரமாக முடிக்கலாம். இதை வந்து இப்போ கொடுத்த பாருங்க மூல மந்திரம். இந்த மூல மந்திரத்தை, இந்த பீஜ மந்திரம் மூல மந்திரம் கொடுத்துருக்கோம். இந்த மூல மந்திரத்தை 108 முறை தினமும் சொல்லணும். சொல்லிவிட்டு என்னாக்கா நீங்கள் 48 நாளைக்கு இது மண்டல பூஜை பண்ணது அந்த அம்பாள் சித்தியாவா. 48 நாளைக்கு நீங்கள் மண்டல பூஜை பண்ணும்போது 2 வேளை மட்டும்தான் சாப்பிடணும். இந்த பூஜை வந்து சாயங்காலம் 6 மணிலேருந்து நீங்கள் நைட்டு 12 மணிக்குள்ளே இதை பண்ணிடணும். பண்ணிவிட்டு நீங்கள் இந்த அம்பாளை வச்சு எந்த ஒரு காரியங்களும் சாதிக்கலாம், அருள் வாக்கு எல்லாமே செய்யலாம். இந்த அம்மாவை வச்சு பில்லி சூனியம் ஏவல் எந்த மாதிரி விஷயங்களாக இருந்தாலும் இந்த அம்மா வந்து உங்களுக்கு முறியடித்து கொடுப்பா. அதே போலனாக்க இந்த மந்திரத்தை சொல்லி முடிக்கயிறு போட்டால் அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும். சரிங்களா? அங்காளம்மன் உபாசனை எடுக்கிறவங்க மலையனூர் போய் அங்காள ஈஸ்வரியை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் போய் எல்லாமே நீங்கள் பண்ணுங்கள். அதே போல் இது வந்து அமாவாசை நாளில் சிறப்பாக பண்ணுறது நல்லாயிருக்கும். அதான் சொல்கிறேன். எல்லா பௌர்ணமியில் கணக்கு வச்சிங்கன்னா அப்படி தான் கணக்கு வரும். நீங்கள் ஒரு நாள் தேதி ஹோரை இதெல்லாம் எடுத்துகிட்டு அதை மறந்துட்டிங்கன்னா கணக்கு வராது. அமாவாசை பௌர்ணமி நாள் இருக்கும்போது உங்களுக்கு அந்த அமாவாசை பௌர்ணமி நாள் வரும்போது எத்தனை நாள் கணக்குங்கிறது உங்களுக்கு 48 நாள் ஒரு மண்டலங்கிறது உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். சரிங்களா? அதே போல் எனக்கு அடுத்த பதிவில் கருமாரியம்மன் உபாசனை, அடுத்து சமயபுரம் மாரியம்மன் உபாசனை அப்படி போடுறோம். ஒவ்வொரு தேவதைகளுக்கும் ஒவ்வொரு உபாசனை போடுறேன். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். நன்றி, வணக்கம்.